தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். நம்ம சர்வசாதாரணமாக சொல்லக்கூடிய இந்த விடுகதைக்கும் கேரளாவின் பிரசித்தி பெற்ற ஓணம் திருவிழாவுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா அதாங்க உண்மை. இந்த விடுகதை வெறும் உளறலோ இல்ல பிதற்றலோ கிடையாதுங்க. தெய்வீக புராண கதையோட தொடர்புடைய விடுகதை தாங்க இது. தானம் கேட்கும் எளியவர்களுக்கு தட்டாமல் வழங்குபவர் தட்டான். இங்கு தட்டான் என்றால் மகாபலி சக்கரவர்த்தியை குறிக்கிறது. தட்டானுக்கு சட்டை போடுவது என்றால் தானம் கொடுக்க நினைப்பவரின் எண்ணத்தை தடுப்பதுன்னு அர்த்தம். அதாவது அவருடைய ஈகை உள்ளத்தை மறைப்பதுன்னு பொருள். மகாபலி சக்கரவர்த்தி தொண்ணூத்தி ஒன்பது அஸ்வமேத யாகங்களை செய்துவிட்டு நூறாவது அஸ்வமேத யாகம் செய்யும் பொழுது திருமால் வாமன அவதாரத்தில் வந்து அவரிடம் தானம் கேட்கிறார். தானமாக அவர் கேட்டது என்ன அப்படின்னா, எனக்கு மூன்றடி மண் வேணும் அப்படின்னு கேட்கிறார். உடனே மகாபலி சக்கரவர்த்தியும் சின்ன பையன் தானே, மூணு அடி தானே கேக்குறாப்ல அப்படின்னு நினைச்சிட்டு தானத்தை தர நினைக்கிறாரு. ஆனா வாமன அவதாரத்துல வந்திருப்பது திருமால் என்று தெரிந்த சுக்ராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தியிடம் தானம் கொடுக்க கூடாது என்று தடுக்கிறாரு. ஆனால் மகாபலியோ திருமாலே வந்து என்னிடம் தானம் கேட்கும் பொழுது அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு, அதனால நான் தானம் கொடுத்தே தீருவேன்னு சொல்றாரு. குட்டை பையன் என்ற வார்த்தை வாமன அவதாரத்தை குறிக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் வாமன அவதாரத்துல திருமால் குட்டையாக அவதரித்து இருப்பார்னு. சுக்ராச்சாரியார் மகாபலி தாரை வார்ப்பதை தடுக்க வண்டாக உருமாறி கமண்டலத்துடைய வாய் பகுதியில நீர் வராதவாறு அடைச்சிக்கிறாரு. அப்போ நம்ம குட்ட பையன் வாமனன் என்ன செய்யறாரு தெரியுமா? ஒரு குச்சியை எடுத்து கமண்டலத்தோட குழாய் பகுதிய குத்துறாரு. அப்ப சுக்கராச்சாரியோடைய ஒரு கண் ஊனமாய் போகுது. இப்பதான் சுக்கராச்சாரியாருக்கு அவர் என்ன தப்பு செய்திருக்கிறாரு அப்படிங்கிறது புரியுது. திருமால் கிட்ட உடனே மன்னிப்பு கேட்கிறாரு. வாமன அவதாரத்துடைய நோக்கமே மகாபலி சக்கரவர்த்திக்கு மோட்சத்தை கொடுப்பதுதான். கொடுப்பதில் வள்ளலான மகாபலி சக்கரவர்த்தியின் புகழை உலகறிய செய்தவர் திருமால். குட்டையான வாமனன் உருவத்தில் இருந்த திருமால் விஸ்வரூபம் எடுத்து முதல் அடியை பூமியிலும் இரண்டாவது அடியை வானத்திலும் அளந்துவிட்டு மூன்றாவது அடி எங்கே என்று கேட்கிறார். உடனே மகாபலி சக்கரவர்த்தியும் தனது தலையை காட்டி இதோ மூன்றாவது அடிக்கான தானம் என்று சொன்னார். பெருமாள் அதை ஏற்றுக்கொண்டு அவர் தலையில் காலை வைத்து அவரை பாதாள உலகத்துக்கு அனுப்பி வைத்தார். இந்த நிகழ்வையே ஓணம் சத்யாவாக கேரளாவில் விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். இந்த திருவோணத்தின் போது மகாபலி சக்கரவர்த்தி மக்கள் அனைவரையும் காண வருவதாக ஒரு ஐதீகம். அவரை வரவேற்பதற்காகவே பூக்களால் அத்தப்பூ கோலம் போட்டு அறுசுவை விருந்து படைத்து மகிழ்ச்சியாக கேரளத்து மக்கள் அனைவரும் ஓணம் பண்டிகையை கொண்டாடுகின்றனர்.